இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது வண்டி இன்ஜின் போர் சீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், சீஸ் ஆனால் என்ன பண்ணணும், என்னென்ன மாடல் வண்டினா, அதாவது இந்த பெட்ரோல் வண்டி, அதுக்கப்புறம் வந்து எல்பிஜி வண்டி, சிஎன்ஜி வண்டி, இந்த மூணு மாடல் வண்டியும் வந்து இப்போ நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது சீஸ் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும் தான் சொல்ல போகிறோம். வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு வண்டியை உங்களுக்கு வந்து சேஃப்டியாக நீங்கள் காப்பாற்றலாம் போர்லாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பெட்ரோல் வண்டிங்க. நீங்கள் வந்து பெட்ரோல் வண்டி வந்து நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது சைடு ஆயில் இருக்குது பாருங்கள். சைடு ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து போர் சீஸ் ஆகிடும். ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி பண்ணிங்க. ஏன்னா லாங்கில் போகும்போது, ஏன்னா வந்து கம்மியாக இருந்ததுன்னா ஆயில் வந்து அந்த போருக்கு வந்து அந்த ஆயில் பத்தாது. அதிகமாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து வண்டி சீஸ் ஆகாமல் இருக்கும், உங்களுக்கு வந்து வண்டி நைஸாக போகும். அதே மாதிரி லாங்கில் போகும்போது கீர் பாக்ஸ் ஆயில் இருக்கான்னு பார்த்துங்க. எல்லா வண்டிக்கும் வந்து கீர் பாக்ஸ் ஆயில் வந்து லெவல் இருக்கான்னு பார்த்துங்க. அடுத்து வந்து எல்பிஜி ஆட்டோ, சிஎன்ஜி ஆட்டோ. நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது நீங்கள் வந்து இன்ஜின் ஆயிலெலாம் நல்லா இல்லைன்னா ஆயிலை வந்து மாற்றிங்க. உங்களால் ஆயில் மாற்ற முடியலனா கூட ஆயில் வந்து லெவல் இருக்கான்னு பார்த்துங்க. அது இன்ஜின் ஆயில் இருந்தாலும் சரி, கீர் பாக்ஸ் ஆயில் இருந்தாலும் சரி. ஏன்னா ஆயில் வந்து இன்ஜின் ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா லெவலு உங்களுக்கு வந்து அந்த ஹெட்டு போருக்கு அந்த வால்வுக்குலாம் வந்து உங்களுக்கு வந்து ஆயில் பத்தாது. ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா, இப்போ வந்து ஒரு தோராயமாக இப்போ ஒரு லிட்ரு ஆயில் இன்ஜின் ஆயில்னால் அது கால் லிட்ரு இருந்ததுன்னா அந்த ஆயில் வந்து போருக்கு அந்த போகாது, அந்த போருக்கு ஃபுல்லாக அந்த பரவாது அந்த ஆயில். அதனால் வந்து நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது இன்ஜின் ஆயில் வந்து லெவல் இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா ஆயில் வந்து சரியில்லை, கொஞ்சம் கலரு மாறி இருக்குது அப்படி உங்களால் மாற்ற முடியலனா கூட ஆயில் லெவல் பார்த்துங்க. ஆயில் லெவல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து போர் வந்து உங்களுக்கு வந்து லாங் டிரைவில் போகும்போது வந்து உங்களுக்கு சீஸ் ஆகாது. அதே மாதிரி கீர் பாக்ஸ் ஆயிலாம் செக் பண்ணி, கீர் பாக்ஸ் ஆயில் கம்மியாக இருந்து நீங்கள் ஓட்டினா கூட ப்ராப்ளம் உங்களுக்கு அந்தளவு வராது. நீங்கள் அப்புறம் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா சவுண்டு வரும் உங்களுக்கு, அதனால் வண்டிலாம் சீஸ் ஆகாது. ஆனால் ரெண்டுமே வந்து நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது லெவல் கரெக்டாக இருக்கணும். அது இன்ஜின் ஆயில் இருந்தாலும் சரி, கீர் பாக்ஸ் ஆயில் இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஓட்டுங்க. ஏன்னா லாங் டிரைவ் போகும்போது எந்த கடையும் இருக்காது, உங்களுக்கு மெக்கானிக் ஷெட் இருக்காது, எதுவுமே இருக்காது, நீங்கள் அவஸ்தைப்படணும். அதனால் வந்து இந்த இதை மட்டும் நீங்கள் லாங் டிரைவில் போகும்போது ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து இப்போ நீங்கள் வந்து தெரியாமல் வண்டி லாங் டிரைவில் போகும்போது வண்டி சீஸ் ஆயிடுச்சு. அந்த சீஸ் ஆனால் அந்த போர் பிஸ்டனை வந்து எப்படி நம்ம காப்பாற்றணும், அதை தான் நான் சொல்ல போகிறேன் நான். அதாவது இப்போ நீங்கள் வண்டி போயிட்டே இருக்கும்போது வண்டி வந்து சீஸாக இருந்து சீஸ் ஆகிற மாதிரி சவுண்டு உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் உடனே என்ன பண்ணணும்னா கிளச்சை பிடிச்சிடணும். வண்டி ஸ்லோ பண்ணிவிட்டு கிளச்சை பிடிச்சிட்டு அப்படியே வண்டி ஓரம் நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டு உங்களுக்கு வந்து என்ன ஆயில் ப்ராப்ளமாக, ஆயில் இல்லாமல் இருக்கா என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துங்க. ஆயில் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆயில் ஊ ஊற்றிடுங்க, அந்த லெவலுக்கு மாதிரி ஊற்றிடுங்க ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டிக்கு. இதே வந்து நீங்கள் டூ ஸ்ட்ரோக், அதாவது பெட்ரோலில் வண்டி ஓட்டுறீங்களே, அவங்க வந்து சைடு ஆயில் வந்து இருக்கான்னு பார்த்துங்க. ஆயில் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஆயில் அதிகமாக போகிற மாதிரி பண்ணிங்க.
அதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போர் பிஸ்டன் உடையாது. நீங்கள் அதே மாதிரி சீஸ் ஆச்சு வண்டி நிப்பாட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்கள், வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். சீஸ் ஆகும்போது போர் பிஸ்டன் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் வண்டி நிப்பாட்டிட்டு ஆயில் எதாவது கம்மியாக இருந்தால் பார்த்து ஊற்றிட்டு அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு ரொம்ப ஹெவியாக சீஸ் ஆகிடுச்சு போர் பிஸ்டன்லாம் உடையிற மாதிரி இருந்ததுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வண்டி வந்து சீஸ் ஆகிற மாதிரி சீஸ் ஆனால் கூட போர் பிஸ்டன் உடையாது. ஏன்னா போர் பிஸ்டன் கொஞ்சம் வீக் ஆகும், அவ்வளோதான். கொஞ்சம் பிக்கப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் லாங் டிரைவ் போகும்போது நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.